போயிடலாம்.
லைவா?
லைவ் தான் பண்ண. ஹாய் மக்களே, பாருங்க. கருணை கடலே கந்தா போற்றி. உங்களுக்காக நேரலை பாருங்க.
இப்பெல்லாம் எதுவுமே வாங்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா ஐடியா ஒன்று வச்சுக்கிறாங்க. மூணு சுற்றி சுற்றி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
ஹாய் சொல்லுங்கன்னாங்க.
ஏய், போயிட்டு வா, போ, போயிட்டு வா, போயிட்டு வா. ஹாய்.
என்னங்க ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சார் இங்க பாரு, ராம்தேவ் ராம்தேவ்.
ஆ, இது அவர் டைம் பார்க்குறது 1 மணியா? 1 மணியா?
கருணை கடலே கந்தா போற்றி.
So you remember my birthday this year? Google reminded me. Hello.
அவங்க அங்க நிக்கிறாங்களா? நாளைக்கு.
கோவிலில் அருகினில் கூட்டங்கள் கடலா கடல். Good morning. நான் வந்து இப்ப இருக்கிறது திருச்செந்தூர் முருகர் கோயில்ல இருக்கிறேன். எல்லாரும் சாமியை பாருங்க. உங்களுக்காக நேரலை போட்டிருக்கேன். ஏன்னா தரிசனத்துக்காக வெயிட் பண்ணிருக்கோம். வாங்க ஆதியக்கா, வாங்க. ஹலோ பிரியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருச்செந்தூர் முருகரை பாருங்க முதல்ல. சாரி, கோபுரத்தை தான் காட்ட முடியும் லைட்டா. கோபுர தரிசனம் பார்த்துக்கோங்க. கோவிலில் கூட்டங்கள் கடலா கடல் அலையா. Done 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 done. Kumaran அவன் தலையா. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று. பாத்தீங்களா? சரியான கூட்டங்க கோயில்ல. நாங்க சாமி தரிசனம் பார்க்கறதில்ல, ஸ்பெஷல் தரிசனத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் கூட்டமா வந்தாங்க பாருங்க கூட்டத்தை. இந்த கூட்டத்துல அங்க கூட்டத்தை பார்த்தீங்களா? கடல்ல நீராடிட்டு அங்க இந்த நீர்ல குளிக்கிறதுக்காக வெயிட் பண்றாங்க.
யாரு?
காலையில இந்த வழியா தான் திரும்பி போனோம்.
பாருங்க, எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க எல்லாரும். ஆதி அக்கா, ஹாய் ஆதி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதை பாருங்க வீட்டுக்காரர் நான் இந்த பக்கம் கருணை கடலை காமிக்க. கருணையின் வடிவமே லைக் பண்ணுங்க மறக்காம. உங்களுக்காக திருச்செந்தூரை நேரலை போட்டிருக்கோம்ல, லைக் பண்ணாதீங்களா? உதயகுமார் சார் கட் பண்ணிட்டேன், இப்ப மறுபடியும் உங்களுக்காக போட்டிருக்கேன். மயில்லாம் அழகா நடந்து போச்சு கோபுரத்துக்கு முன்னாடி. நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அதை நான் அப்லோட் பண்றேன் பியூட்டி குயின்ல. என்ன சேத்தா, லைவ் தான் பார்த்துட்டு இருக்கியா?
ஏய் மாறுறா மாறுறா. அப்பா அங்கிள் அங்கிள்.
பஞ்சு மிட்டாய் அத்தை.
ஹாய்,
எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா இருக்கீங்களா பிரியா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நேரலையில வந்து பேசுறாங்க என் சப்ஸ்கிரைபர்லாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா பையன் அவன்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா?
ஓகேவா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவங்கெல்லாம் என் சப்ஸ்கிரைபர், இவங்கெல்லாம் என் விசிறி. இவங்கெல்லாம் வந்து ஏய் நிஜமாவே கவிதா விசிறி தான். நான் தான் சொல்றேன், கவிதா எல்லாத்துக்கும்.
கவிதா விசிறிதான்.
ஆமா, எனக்கு எல்லாத்துக்கும் நிஜமா.
அவங்க அம்மா
மதனுக்கு இந்த பையனுக்கு தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பொண்ணுன்னு தான் சொல்லுங்கப்பா. அக்கா ஆதி அக்கா, நீ இருக்கலக்கா லைவ்ல? நிஜமாதான் இவன் தம்பிக்கா, இவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்.
லைவ்ல பொண்ணு பாக்குறத.
பாரு, பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்க்கா. சீரியஸாவே ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுங்க.
நல்ல பையன், 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறான், ஐடில வேலை செய்யறான், சொந்த வீடு இருக்கு.
ஆமா. ஆ. ஏய் நிஜமா உண்மைதான்.
ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டே பேரு, சிக்கனமான குடும்பம்.
பையன் எவ்வளோ அழகா சிரிக்கிறான் பாருங்க. இதுதான் மாமியார், பார்த்துக்கோங்க. பொண்ணுக்கு மாமியார்,
மாமனார் தோ
இந்த மாமனார் இவர் தான் பையனுக்கு. இரு இரு இரு. ஏ இங்க பாருப்பா, நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் அந்த கல்யாணம் வந்து சூப்பரா இருக்கு, சிறப்பா வாழ்றாங்கன்ட்டு அவங்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தம்பிக்கு ஒரு பொண்ணு பாத்துருங்க, ஓகேவா? என் நிஜமாவே மேட்ரிமோனி வைக்க சொன்னாங்க.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
நான் அந்த மாதிரி போயிட்டு இருக்குது.
அவங்க சும்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ப கூடாது. ரொம்ப அதெல்லாம் பண்ணாத.
ஏய் நிஜமாவே என்னாச்சு தெரியுமா கோகுலு?
லைவ் இல்லாம பேசுறாங்க. அவ்வளவுதான் எங்க அம்மாவுக்கு அவ்வளோ.
சொல்றது கேளு கோகுலு, நிஜமாவே என்னாச்சு? ஹெல்ப் பண்றேன்ட்டு மியூட் போட்டு பேசவா? இப்ப எத்தனை மணி ஆகும் மாதா?
அதான்
சொல்லுங்கக்கா, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ம், சாப்பிட்டீங்களா?
என்ன இது அப்படி இப்படி
ஆ சரி சரி. வீடியோவே போடலக்கா. வீடியோ போட்டீங்களா?
இல்ல இல்ல
வீடியோ பார்த்தீங்களா?
நிறைய.
இது என் தங்கச்சி பையன்.
ஹாய்.
பாய் பாய்.
இது என் பையன். இவர் எப்ப பார்த்தாலும் பாய் பாய் தான் சொல்லுவாரு, ஆய் சொல்ல மாட்டார். பாய். என்னது?
இது வந்து தங்கச்சி பொண்ணு.
இரு இரு காட்டுறேன்.
இது தங்கச்சி பொண்ணு. சொல்லு.
இவர் எங்க சித்தப்பாக்கா.
நான் பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுமா, 20 ரூபா.
ஆமா.
சித்தப்பாவை காட்டுறாங்களாம்.
இவர்
சித்தப்பாவை காட்டுறாங்களாம்.
பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் சாப்பிடக்கூடாது, வெறுப்பேத்தாத,
பஞ்சு மிட்டாய்.
சாப்பிடக்கூடாது பஞ்சு மிட்டாய்.
நோ நோ கண்ணா,
நான் தான் சொல்றேன் நோனு.
நான் தான் சொல்றேன்.
நானு சுத்தி காட்டுறேன்னு எங்கன்னா போனேன்னா நான் மிஸ் ஆயிருவேன், அதனாலதான். ம்.
எல்லாரும் அப்படியே இருந்துச்சு. எல்லாம் ஒரே ட்ரெஸ்ல இருக்காங்க.
போய் ரூம்ல போய்ட்டா.
இப்ப படுக்கிற எல்லாத்தையும் தூக்கின்னு போய் ஹாய்.
வேன் எங்க இருக்குன்னு தெரியாது. எல்லாத்தையும் தூக்கிறதுக்கு நான் அவ்வளோ இதாக இது.
ஏன் சித்தி சித்தப்பா வேலை வாங்குற?
கேளு.
கப்படி நக்கடி
சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
நான் இல்ல.
ராம்தேவ்
நிறைய பேர் பாக்குறாங்க.
கமெண்ட் பண்ணியிருக்காங்களா?
ஆமா, நோண்டி விட்டுருவேன். என்ன எப்படி பண்றாங்க?
தெரியலையே.
ஆமா, வணக்கம் சொல்றான்.
Welcome பண்றாங்க.
Welcome boy, welcome girl. இனிய உலகம்.
நிறைய கேர்ள் பண்றாங்க. மேம் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, வீடியோலாம் எடுத்துருக்குறோம் ஒன்று ரெண்டு டூர் வீடியோலாம்.
என்ன அனுப்பிச்சிருக்காங்க?
அதனால வீட்டில் தான் வந்து எடிட் பண்ண முடியும். இப்போ எடிட் பண்ண முடியாது. அதனால அப்படியே போயிட்டு
மாட்டர்.
அதான் சொன்னேன், திருச்செந்தூர்ல இருக்கோம்.
வயசான கிழவி சுடிதார் போட்டு வர போதுங்களா?
ஏன் என்ன கிளவி? இப்ப கிளவி
ஆ, கிழவிங்க தானே எல்லாம். ஆ, கிழவி தானே.
கோவிலில் அருகினில் கூட்டிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா டென் டென் டென்.
ஆண்டியா?
ஏய், எங்க அம்மாவுக்கு ஒரு ஃபோன் போட, எங்க அம்மா நேரில் பார்ப்போம்.
நேரடி பார்க்கும்.
ஏ மாமா, ஏய் காமிக்கலாம். ஏய், அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போடுறீ. ஃபோன் இல்ல சொல்றேன், போடு.
எனக்கு வேணும்.
ஃபோன் போட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னா எங்க அம்மா வந்து பார்க்கும்.
Mummy mummy
Gokul, உன் நம்பரை கூட ஒரு செகண்ட்.
மம்மி.
9999 தள்ள தள்ளுடா, ஒரு நிமிஷம் எழுந்துடா. தம்பி ஃபோன் கூட ஒரு செகண்ட். மதன் நீ வச்சிருக்கியா? எங்க போன?
எதுக்கு அழுவுற?
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டியா? ஏய், ஒரு ஃபோன் போடுறீ. ஃபோன் போடுங்க, 99 போடுங்களேன்.
அம்மா அழுவுறாங்க.
தம்பி நினச்சி அழுவுறாரா?
லைவ் எப்படி போடுறீங்க?
யூடியூப்ல
எப்படி யூடியூப்ல?
அது
யூடியூப்ல அப்படியே போடணும். நம்ம சேனல் வச்சிருந்தா எல்லாம் பண்ணிட்டு அப்படியே போடணும்.
கொண்ட பையெல்லாம்.
இப்ப அம்மாவோட
ஏய், ஒரு நிமிஷம் ஒரு ஃபோன் குடுறா, எங்க அம்மா பாப்பாங்க, வர முடியலல. ஏய், அவங்க கிட்ட போய் ஃபோன் வாங்கிடு. அவங்க கிட்ட போய் ஃபோன் வாங்கிடு. அப்படியே காமிச்சுனே ராம.
டவர் பாருங்க.
டேய் இரு, எப்படி அண்ணன் கூட மாட்டியா? ராமா இதோக்குறாங்க. எல்லாம் காமி சொன்னாங்க. ஆமா, இவங்க போன் தான் எல்லாருக்கும் காமி சொன்னாங்க.
அதான் சொன்னேன்
ஓ பீர் கோவில் எல்லாம் காமி
நான் தான் காமிக்க சொன்னேன். இப்படிதானே காமிக்கிறாங்க. என்ன காமிக்க போறான்? ஆமா காமிக்கிட்டோம். நம்ம கந்தனை தானே காமிக்கிறோம், திருச்செந்தூரை காமிக்கிறோம்.
முடியலையா?
அதுவே ரொட்டேட் ஆகும். ஆகுதே.
இல்ல, என்னாச்சும் மெசேஜ் வருது,
மெசேஜ் பண்ணுவாங்க அப்படி.
லாக்குடுன்ட்டு.
ஹலோ தங்கச்சி, வாங்க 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 அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுப்பிரமணியா தானே? சுப்பிரமணிய அண்ணா தானே? வாங்க வாங்க, வணக்கம். நான் வந்து திருச்செந்தூர்ல இருக்கேன். ஆமா, உங்களுக்காக நேரலை போட்டிருக்கேன், பாருங்க பாருங்க. கருணை கடல் போற்றி, பாத்தீங்களா? கருணை கடலே கந்தா போற்றி. சரியான கூட்டம் அண்ணா. ஆமா, சரி உங்களுக்கு கொஞ்ச நேரம் நாங்க வந்து தரிசனத்துக்காக வெயிட் பண்ணியிருந்தோமா, அதனால நேரலை போட்டு காமிக்கலான்ட்டு வந்தேன். கோபுரம் போட்டிருக்கேன், அதுல போய் பாத்தீங்கன்னா ஓல் சாமி இருக்கீங்க. கூட்டத்தை பாத்தீங்களா?
கேன் வேணும் எடு. ஏய் மூடி போடு, மூடி போடுமா. அது பாரு.
தண்ணி வேணும்.
ஏன் வயசு? நான் அவனுக்காக தானே வயசு வச்சிருந்தேன். கொஞ்சம் தண்ணி கொடுக்க வேண்டியதானே வயசு.
நான் கொஞ்சம் குடிச்சா அவங்க கொஞ்சம் குடிச்சாங்க.
கொடு. அழுவாத, நேரலை பார்த்துட்டு இருக்காங்க.
பசிக்குதுமா.
இதோ இதோ ரெடி ஆச்சு. இப்பதான் சாப்பிட்டோம்.
எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுங்க, பசிக்குது.
காலையில சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும். பஞ்சு மிட்டாய் சாப்பிடக்கூடாது, பல்லு வலிக்கும். கருணை கடலே கந்தா போற்றி. அங்க போறாங்க, தண்ணி எடுக்க தான், தண்ணி எடுக்க தான் போறாங்க. வைஷோ, வைஷோ, இந்த கோபுரத்தை போய் காமிச்சிடுறியா? அப்படி போய்
காலேஜ் போய் ஒரு மாசத்துல போட்டேன். ஒரு மாசம் ஸ்கூல் முடிச்சாலே தெரியும்.
எவ்வளோ கூட்டம் பார்த்தியா? அதான் காலைல நம்ம பார்த்தோமே பீச், அதை விட எவ்வளோ கூட்டம் பாரு.
அம்மா பசிக்குதுமா.
என்னாச்சு?
நாங்க போட்டோன்னே நாங்க மூணு பேரும்
என்னது?
கரெக்டா இருக்கும்.
எப்படின்னா உங்களுக்கு அதுக்கும் மேட்ச் ஆயிடும். அக்கா தங்கச்சி மாதிரி.
எங்க மூணு பேருக்கும் உமா நானு இவ
நீங்க மூணு பேர் மட்டும் ஒரே அக்கா தங்கச்சி தான் சொல்லுவாங்க.
ஒரே கலர்
மருமக
என்னது?
எல்லாம் ஃபேமிலி சுடிதார் போடணும்னு.
ஓ, இங்க போட்டிருக்காங்களே.
அவங்க போட்டுருக்காங்களா? அதனால
ஒரே பிட்டை தூக்கி வச்சிட்டாங்க போலல.
அப்படியே ரெடிமேட் வாங்கியிருக்காங்க.
மியூட்ல இருக்குது. இவ்வளவு நேரம் தெரியாம நான் பண்ணி பேசின்னு இருக்கிறேன்.
ஐயோ, இவ்வளவு நேரம் மியூட்ட போட்டு பேசி இருந்துட்டு
ஐயோ,
அப்ப போட்டு பேசுறேன் நான் பைத்தியம் மாரி.
ஏன் சோகமா இருக்காங்க?
இந்த குழந்தை வேற
எல்லாம் போச்சு.
போல வீடியோ இருக்குது. ஆனா நான் பேசாம மியூட்ல இருந்தது.
அங்கிமா மாமா நீ என்ன வா இப்படியா.
பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டா பசி போயிடுமா?
வா, எல்லாம் ஃபீலிங்ல இருக்கு.
பஞ்சு மிட்டாய் சாப்பிடக்கூடாது. வேற என்ன கேள்வி வாங்கி தராமா? பஞ்சு மிட்டாய் சாப்பிடக்கூடாது.
மன வருத்தத்துல இருக்காங்கன்னா எனக்கு புரியல.
அவங்க
எனக்கு கார் வேணும்.
அவங்க மாமா ஞாபகப்படுத்தி விட்டாங்கன்ட்டு ஃபீலிங்ல உட்காந்துக்கிறேன். அது நம்ம போய் போய் சொன்னாதான் மறுபடியும் ஃபீல் ஆகும். அதனால தான் கம்முனுக்கிறேன் நான். போய் போய் நம்ம சொல்லக்கூடாது.
அதான் அதான் மதனை போட அண்ணா அதுதான் திட்டினா, அதான் திட்டுறான்.
அது போனாதான் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது,
சும்மா போ போன்னு சொல்லாத. அது நம்ம போய் சொல்றோமா இன்னும் ஃபீல் ஆகும்.
ஃபீல் ஆகும்.
கம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு.
ஆமா, அதுக்கு தான் கம்முனு இருக்கணும்.
அதான் திட்டுறான் என்ன.
அப்புறம் இன்னும் அவர் ஃபீல் பண்ணுவார். போய்கிட்டே போனாதான் இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார். அப்ப அவரே சமாதானம் ஆயிடுவாரு.
ஆமா, அழுதுட்டு இருக்கதான் செய்யும். அதை நம்ம
பின்ன எல்லாரும் வந்தா வந்திருக்கோம், வரலன்னு ஃபீலிங் இருக்காதா?
அதுவே நம்ம பேசினா இன்னும் இதுவாயிடும். அதுதான் மதன் திட்டினான். அதனால தான் கீழே வந்து
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா. Done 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 done.
அங்கிமா இங்க வா.
மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று. அங்கிதா கிட்ட பேசு போ, உக்காரு போ, ஏதாவது பேசு போ.
போ போ நீ போ நீ
ஆமா வேற பேசு, அப்பதான் டைவர்ட் ஆவா போ.
அப்பா எங்க?
டைவர்ட் ஆவா போடி.
அப்பா எங்க?
அப்பா தரிசனத்துக்கு கேட்க போயிருக்காரு.
அதுல போட இங்க வா வா இங்க வாயா, அழுவ கூடாது.
கோயிலுக்கு வந்து அழுவ கூடாது வாங்க.
இங்க வா, இங்க வாயா.
தேவி எங்க போயிட்டா?
சித்தப்பா போட்டோ
போட்டோ எடுக்கவா?
ஆனா அது ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது கீதா.
ஆமா ஆமான்னு. அது அடிக்கடி அங்கே தானே போவோங்க வருங்க, நல்லா பழக்கம்.
கரண்ட் கம்பியில ஷாக் அடிக்கும்ல,
ஆ.
முச்சின்னு முச்சின்னு வந்துரு. முச்சின்னு வந்தியா மாமா?
குடிச்சிட்டுப்பா கொஞ்சம். பையன் அதுக்கு தான் அழுகுறான். கொண்டா.
இருக்கு, can can கேனா இருக்குது.
ஆமா, அதுக்கு தான் கேன் போடல. இந்தா அவன்கிட்ட கூட அத்தா அழுதுனுக்குறான்.
அங்கே இங்க பாரு, அச்சுன்னு
கொண்டா இந்தா பாரு, ஓப்பன் கூட பண்ணல பாரு. இந்தா அப்படியே குடி.
அச்சுன்னு
அத்தை மூடிய கூட அத்தை ஊந்துற போகுது. இது வேணும் தரேன் நான். குடி, சீக்கிரம் குடி, சீக்கிரம் குடி.
அந்த தண்ணி can, water can நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
குடிச்சிட்டு குடு.
நான் அதனால தான்
தாக எடுக்குதான் அவனுக்கு.
உக்காந்து உக்காந்த பார்த்தீங்க, அங்க அங்க ஆப்போசிட். நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், அதனால தான்.
எங்க வந்துட்டேன்.
வருவேன் வருவேன் பேசுங்க. அஞ்சுமா இங்க பாரு, நான்
ம். அத்தா அத்தா.
குடிக்கிற தண்ணியா?
கவிதா கேக்குறா. கவிதா.
அந்த மாமா கடை பாப்போம், மாமா கடை நல்லா பார்ப்போம்.
தேவி கம்முன்னு விட்டுரு கவி. சித்தப்பா ஒரு போஸ்ட் கொடுங்க, வா இங்க பாரு, சும்மா இரு, சந்தோஷமா இருங்க வான்னு.
தண்ணி குடுறாங்க, குடிச்சிங்களா?
வா, சும்மா இது பண்ணக்கூடாது, சந்தோஷமா சாமி கும்பிடு. இந்தா
குடிச்சிட்டாரு.
குச்சியா?
சரி, அம்மா போட்டோ எடுக்கலாம்ப்பா. கரண்ட் சாக்கு வாங்கி
நம்ம மேல ஏறிக்கலாம். அது
கண்ணாடி எங்க?
இவன் ஒருத்தன் பஞ்சு மிட்டாய் கேட்டு என் டார்ச்சர் பண்ணிக்கிறான். கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
அங்கிள் யாரா?
பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டா பல்லு வந்து கேவிட்டிஸ்ல ஏற்கனவே பல்லு வலிக்குமா, அதனால பஞ்சு மிட்டாய் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
எனக்கு ரிமோட் கண்ட்ரோல் கார் வேணும்.
அது
ரிமோட் கண்ட்ரோல் கார் வேணும்.
கிடையாதுடா, வெளியே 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 தான் இருந்தாலும்.
இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார்லாம் 200 ரூபாய் தான். அது வீணா போயிடும், அப்படியே உடஞ்சிரும்.
வச்சுக்குவேன்.
இறங்கிட்டே வந்தோன்னா யாருமே
போட்டோ காமிக்கவா?
நீ தான்டா சுட்டுன்னு அவன் பார்த்தான்.
ஆ?